Это.
ஹே,
ஹே வாசம்.
ம்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Hi Sham.
வாழ்த்துக்கள்ப்பா.
Happy Independence Day.
Okay.
Happy Independence Day.
எங்க இன்னைக்கு எங்க போயிட்டு வந்திருக்க? கொடியெல்லாம் குத்திட்டு.
இண்டிபெண்டன்ஸ் டேல வேற எங்க போவாங்க? செலிப்ரேட் பண்ணதான்.
ஸ்கூலா?
ஸ்கூலு, காலேஜ் அந்த மாதிரி தெரிஞ்ச இடம்லாம் போயிட்டு, அப்புறம் நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூடி நல்லா வந்து கொடி எல்லாம் ஏத்தி சாக்லேட்லாம் கொடுத்து, அங்க கூட நல்லா ப்ரோக்ராம்லாம் வச்சாங்கப்பா.
Okay okay okay. ஆஹா. ஆ.
ப்ரோக்ராம் வச்சு காந்தி தாத்தாவை பத்தி, நேருஜியை பத்தி, அப்புறம் வந்து நம்ம சுபாஷ் சந்திர போஸை பத்தி பேசினாங்க.
பா.
நல்லா பயங்கரமா ஃபயரா இருந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் பேசுறப்ப ஒரு
கூஸ் பம்ப்ஸா இருக்கும். நல்லா நல்லா இருந்தது, நல்லா போச்சு.
ரைட்.
நல்லா ஒரு ஜாலியா போச்சு. அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்லாம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அப்படியே உங்களை பார்க்க வந்துட்டேன்.
ஆனா ஒரு விஷயம் இல்ல, சுதந்திர தினம் அப்படின்னாவே சாக்லேட் தான் ஞாபகம் வரும்ல எல்லாருக்கும்.
அதுதான் சாக்லேட்டுக்காகவே வந்துடுறாங்கப்பா சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்கு.
ரைட்.
ஆனா இதுல என்னன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் சில தலைவர்களை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நேருஜி, காந்தி தாத்தா, அப்புறம் வந்து சுபாஷ் சந்திர போஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த நார்த் சைட்ல இருக்கிற தலைவர்களை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க.
ம்.
பட் என்னன்னா, நம்ம தமிழ் ஆளுங்க வந்து லட்சக்கணக்குல போராடி இருக்காங்க. அவங்கள பத்தி வந்து யாருமே மோஸ்டா பேசுனது இல்ல, யாருக்குமே தெரியறது இல்ல. ஸோ எனக்கும் வந்து மோஸ்டா தெரியாது அவ்வளோ பேர். உங்களுக்கு ஏதாவது இதை பத்தி ஐடியா?
கரெக்ட். நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து 100% கரெக்ட். ஏன்னா இப்போ இருக்கிற வந்து சுதந்திர போராட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அப்படின்னாவே எல்லா ஸ்கூல்லயும் சரி, காலேஜும் சரி, ஆபீஸ் எல்லா இடத்துலயுமே
ம். ம்.
காந்தி தாத்தா அப்படின்றவங்க மட்டும்தான் தெரியும்.
ம்.
அதாவது சுதந்திரத்துக்காக போராடியவர் வந்து காந்தி தாத்தான்னு மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா அதையும் தாண்டி லட்சக்கணக்குல வந்து போராடி இருக்காங்க.
ம்.
அதுல எனக்கு தெரிஞ்சவங்கள ஒரு ரெண்டு பேர் நான் சொல்றேன்.
ம்.
மாதாங்கினி ஹர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு பெண்மணி.
ம்.
அவங்க வந்து அக்டோபர் 19 1870ஆம் வருஷத்துல அவங்க பிறந்தாங்க. அவங்க ஊர் வந்து பாத்தீங்கன்னா தக்லூர் அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல ஹிக்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல பிறந்தாங்க அவங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்.
ஆனா இது எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியாது. இவங்க பேரே இப்பதான் கேள்விப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல இவங்க முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க.
ம்.
இது கேள்விப்பட்டிருக்கியா?
இது நான் கேள்வியே பட்டதில்ல.
இது இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்க மாட்டேன்.
இந்த பேரே நாங்க கேள்விப்பட்டதில்லை.
அதுவும் இல்லாம ஏன்னா எல்லாருக்கும் வந்து காந்திஜி அப்படின்றது மட்டும்தான் பெருசா தெரியும். அது மட்டும் இல்ல, காந்தியின் நம்பிக்கை காரணமாக இவருக்கு வந்து காந்திபுரி அப்படின்னு சொல்லிட்டு புனைப்பெயரும் வச்சாங்க.
இந்த காந்திபுரி அப்படின்றது என்னன்னா, பழைய காந்தி பெண் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பேர் வச்சாங்க. அது மட்டும் அல்லாமல் ஒத்துழையாமை இயக்கத்துல இவங்களும் ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க.
அப்படியா குமார்?
ஆமா கவி, அது மட்டும் இல்ல, இவங்க வந்து பலமுறை கைது செய்யப்பட்டு கொடூரமான சிகிச்சைக்கும் அப்புறம் சுதந்திரம் தான் வேணும் அப்படின்ட்டு அதுக்காக போராடப்பட்டவங்க இவங்க. அப்படி போராடி காந்தி கிட்ட அந்த புனர்பெயரையும் வாங்கி அவங்க வந்து செப்டம்பர் 29 1942 அன்று அவங்க ஊர்லயே வந்து பிரிட்டிஷ் போலீசாரால் சுட்டு கொலை செய்யப்பட்டார்.
1942னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே.
சுதந்திரத்துக்கு முன்னாடி, அதாவது சுதந்திரம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாடுபட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க யாருன்னா ஏழை விவசாயத்தை குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க. ஆனா மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா
குமார், நானும் ஒருத்தரை சொல்றேன்ப்பா.
தாராளமா சொல்லுங்க.
மாவீரர் அழகு முத்துக்கோன்னு சொல்லிட்டு காட்டாளங்குளம் என்ற ஊர்ல இவர் வந்து அரசராக இருந்தவர். இவர் வந்து 1751ல வெள்ளையருக்கு கப்பம் கட்டிக்கிட்டு இருந்த பாளையக்காரர்களை எதிர்த்து கப்பம் கட்ட விடாம தடுத்து நிறுத்தினார். இவர் என்ன பண்ணிட்டாங்க, காலில் சுட்டு 3 மணி நேரம் போருக்கு பின் இவரையும் இவரோட தளபதி 6 பேரையும் 248 வீரர்களையும் பீரங்கியில கம்பிக்கு முன் நிறுத்தி இவர்களுக்கு நீ கப்பம் கட்டுன்னு சொன்னாங்க.
ம்.
இவர் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணாங்க, இவரை வந்து மன்னிப்பு கேட்டுனா உனக்கு உயிர் பழைக்கும் அப்படின்னாங்க. உயிரும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு இவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது இல்லாம இவங்க என்ன பண்ணாங்க, இவரோட 248 வீரர்கள் கையை வெட்டிட்டு அப்புறம் 6 தளபதிகளையும் இவரையும் பீரங்கி முன்ன மார்புல சுட்டு வீரமரணம் அடைந்தார். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கு ரொம்ப பாடுபட்டவர் வீர அழகு முத்துக்கோன்.
அது மட்டும் இல்ல, நான் இன்னொன்னு சொல்றேன். நான்
ம்.
அஞ்சலை அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா 1890ஆம் ஆண்டு அம்மா கண்ணுக்கும் முத்துமணி என்ற தம்பதியருக்கு இவங்க மகளா பிறக்கிறாங்க.
ம்.
இவர் வந்து திண்ணைப்பள்ளி, அதாவது எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அந்த மண்ணுல உட்காந்து படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க படிச்சது.
அந்த காலத்துல திண்ணைப்பள்ளி தான் ஃபேமஸ்.
ஆமா ஆமா, அவங்க படிச்சது வந்து பாத்தீங்கன்னா 5வது தான் படிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க மொத்தமா படிச்சதே 5வது தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட 18வது வயசுல நெசவு தொழில் ஈடுபட்டிருந்த முருகப்பா என்றவரை திருமணம் முடிச்சாங்க.
ம்.
திருமணம் முடிச்ச கையோட அவங்க வந்து சென்னையில வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
ம்.
சரிங்களா? சென்னையில வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இந்திய நாட்டு ஆங்கிலேயர்கள், அதாவது இந்த சிப்பாய் கிளர்ச்சி நடந்ததப்போ சிப்பாயர்களையும் சரி மக்களையும் சரி ஈவு இரக்கமின்றி எல்லாருமே கொன்னாங்க. கொன்னு மரத்துல தொங்க விட்டாங்க. அந்த ஆங்கிலேய தளபதிக்கு அப்போ இருந்த பிரிட்டிஷ்காரருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு சிலை வச்சாங்க. அந்த சிலையை வந்து இந்த அம்மா பார்த்து கோவத்துல கோடாரியால வெட்டினாங்க, செதைச்சிட்டாங்க. அது செதைத்ததுனால முதல் முறையா அவங்கள வந்து சிறைக்கு அடைக்கிறாங்க. ஆங்கிலேயர் சிறையில அவங்கள அடைக்கிறாங்க. முதல் முறையா அவங்க போனது அதுதான். அது மட்டும் இல்லாம சிறைக்கு போனதுக்கு அப்புறம் நிறை மாத கர்ப்பிணியா இருந்தாங்க. அந்த டயத்துல கூட வேலூர் மத்திய சிறையில தான் இருந்தாங்க அவங்க. வேறு மத்திய சிறை வந்து 6 மாசமா வந்து உள்ள சிறையில தான் அடைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 15 நாள் கை குழந்தையோட வெளியே வந்தாங்க. வெளியே வந்தும் சுதந்திரத்திற்காக போராடி மறுபடியும் 9 மாதம் வந்து சிறைக்கால தண்டனைய ரொம்ப இதுவா அனுபவிச்சாங்க. அதையும் தாண்டி இவங்க மட்டும் இல்ல, இவங்க குடும்பத்தினர் மொத்த பேரும் ஹோல் ஃபேமிலி எல்லாருமே வந்து இந்த சுதந்திரத்திற்காக கடுமையா பாடுபட்டிருக்காங்க.
நானும் இன்னொரு ஒரு தியாகியை பத்தி சொல்லி ஆகணும். இவங்க வந்து ருக்மணி லட்சுமிபதி. இவங்க வந்து சென்னையில ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்க எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வந்து உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடக்கும்போது அதுல முன்னின்று அந்த போராட்டத்தை நடத்தினதுக்காக ஒரு வருடம் சிறைச்சாலையில வந்து சிறை தண்டனை அனுபவிச்சாங்க. உப்பு சத்தியாகிரக போராட்டத்துக்காக தமிழ்நாட்டுல சென்ற முதல் பெண் போராட்ட வீரர், சிறை சென்ற முதல் பெண் போராட்ட வீரர் அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து நம்ம சொல்லிக்கலாம். இவங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரிஸ்ல நடந்த பெண்களுக்கான சர்வதேச பெண்களுக்கான வாக்குரிமை அந்த மாநில ஒரு ஃபெடரேஷன்லயும் அவங்க பங்கேற்று பெண்களுக்கு வாக்குரிமை வேணும் அப்படின்ற போராட்டத்துல இவங்க முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை மாகாணத்துல 1934ல தேர்தலில் வந்து இடைத்தேர்தலை வெற்றி பெற்று அதற்கு பின்னாடி அந்த தேர்தலில் வெற்றி பெற்று துணை சபாநாயகராக பொறுப்பேற்றார்.
ம்.
ஸோ இவங்களுடைய தியாகத்தை வந்து கண்டிப்பா வந்து போற்றி பாருங்க.
அது மட்டும் இல்ல, கல்கி இருக்கார்ல, இப்ப பொன்னியின் செல்வன் படம்லாம் பார்த்தோம்ல, அவர் வந்து பத்திரிகையாளர், எழுத்தாளர் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனா சுதந்திர போராட்டர் என்பது யாருக்குமே தெரியாது. இவர் வந்து 1899ல இவர் வந்து மயிலாடுதுறையில பிறந்தார். இவர் வந்து 21 வயசுல காந்தியோட கருத்துக்கள்லாம் கேட்டு பள்ளி படிப்பை விட்டுட்டு இவர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்ல சேர்ந்தாரு. அது மட்டும் இல்லாம 22ல போராட்டம் பண்ணி இவர் ஜெயில் ஒரு வருஷம் ஜெயில் அனுபவிச்சாரு. இப்படிலாம் போராடினவர் தான் நம்ம கல்கி. கல்கி என்ற கிருஷ்ணமூர்த்தி. இவரை தான் நம்ம ஷார்ட்டா கல்கின்னு சொல்றோம்.
ஸோ அவரோட ஃபுல் நேம் வந்து கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி நம்ம கல்கின்னு சொல்றோம்.
அவரை தான் வந்து ஷார்ட்டா வந்து நம்ம கல்கின்னு சொல்றோம்.
ஆமா,
ரைட். ஸோ வந்து இவ்வளோ வந்து நீங்க வந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு ரெண்டு பேர் சொன்னீங்க. ஸோ 6 பேர் கூட எனக்கு தெரியல.
இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வெளியே தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இவங்களை வந்து எல்லாரும் நினைவு கூறணும் அப்படின்றத நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம இந்த விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து இந்த நாள்ல வந்து நிறைய தெரியாத விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து தெரியிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இன்னைக்கு வந்து சுதந்திர தினம். இன்னைக்கு வந்து ஒரு கொடி கூட குத்தாம இருக்கீங்க எல்லாரும். ஸோ வந்து நான் உங்களுக்கு கொடி குத்தி விட்டுறேன்.
கண்டிப்பா. ஜெய் ஹிந்த்.
நாம் இன்று கொண்டாடும் ஆகஸ்ட் 15 என்பது வெறும் தேதி அல்ல, இது இந்திய சுதந்திரத்தின் அடையாளம். 1947ஆம் ஆண்டு பல தியாகங்களுக்கு பிறகு நாம் வாங்கிய செயல் விடுதலை. இந்நாளில் நம் வீர முன்னோர்களின் தியாகத்தையும் இந்தியாவின் வளர்ச்சிக்காக நாம் செய்ய வேண்டிய கடமையையும் நினைவு கூறுவோம்.